அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உலகில் சிரமங்களை சகித்து கொண்டு அமல் புரிவது மறுமையின் உயர் பதவிகளை அடைவதற்கு காரணமாகிறது. தீனுடைய விஷயத்திற்காக எவ்வளவு சிரமங்களை உலகில் நாம் அனுபவிக்கிறோமோ அந்த அளவு மறுமையின் உயர் பதவிகளுக்கு தகுதியாளர்களாக ஆகிவிடுகின்றோம். நீங்கள் எல்லா நேரங்களிலும் திக்ரில் ஈடுபட்டு இருப்பவர்களாக இருந்தால் உங்களை தூங்கும் பொழுதும் நீங்கள் செல்லும் வழியிலும் வானவர்கள் உங்களை முசாஃபஹா செய்பவர்களாக ஆகிவிடுகிறார்கள் அப்படின்னு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் மகிழ்ச்சியான நேரத்திலும் சந்தோஷமான நேரத்திலும் அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும். ஏனென்றால் அது உமக்கு சிரமமான துன்பமான நேரத்தில் உதவியாக ஆகிவிடும் அப்படின்னு ஹஜ்ரத் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறியுள்ளார்கள். அதாவது அடியான் சுகமாகவும் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கும் நேரங்களில் அல்லாஹ்வை திக்ரு செய்து வந்தால் பிறகு அவனுக்கு ஏதேனும் சிரமங்கள் துன்பங்கள் ஏற்படும் பொழுது பலவீனமான அடியாளர்களின் பழக்கப்பட்ட குரல் கேட்கிறதே என்று மலக்குகள் கூறிக்கொண்டு அவனுக்காக அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்வார்கள். எந்த மனிதன் சுகமான நிலையில் இருந்தும் அல்லாஹ்வை மறந்துவிட்டு பிறகு துன்பங்கள் ஏற்படும் பொழுது அல்லாஹ்வை நினைத்தால் இது என்ன பழக்கமில்லாத குரலாக இருக்கிறதே என்று மலக்குகள் கூறுகிறார்கள். அவனுக்கு எவ்வித உதவியும் செய்வதில்லை. ஹஜ்ரத் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதரிடம் ஏராளமான பணம் இருக்கிறது. அவன் அதனை தர்மமாக மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறான். மற்றொருவர் அல்லாஹ்வை திக்ர் செய்து வருகிறார். இவ்விருவரின் அல்லாஹ்வின் திக்ரு செய்பவர்தான் மிக சிறந்தவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருளினார்கள். அல்லாஹ்வை திக்ரு செய்வதும் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதும் இது இரண்டையும் ஒப்பிடும் பொழுது அல்லாஹ்விற்காக திக்ரு செய்வதே சிறந்ததாக மாறிவிடுகிறது. ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது, அல்லாஹ்வின் புறத்தில் இருக்கும் அடியாளர்களின் மீது ஒவ்வொரு நாளும் நற்பாக்கியங்கள் அருளப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரவர் தகுதிக்கு தக்கவாறு அந்த நற்பாக்கியங்களில் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் அல்லாஹ்வை திக்ரு செய்யும் பாக்கியம் கிடைத்தவரை விட சிறந்தவர் வேறு எவரும் கிடையாது என்று. வியாபாரம், விவசாயம், தொழில்துறை போன்ற வேலைகளில் ஈடுபட்டு இருக்கும் மனிதர்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காக சிறிது நேரத்தை ஒதுக்கி வைத்தால் என்ன? இரவு பகல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இரண்டு மணி நான்கு மணி நேரத்தை அதற்காக ஒதுக்குவதில் என்ன சிரமம் வந்துவிடப் போகிறது? தேவையற்ற வீண் வேலைகளில் எவ்வளவோ நேரம் செலவழிக்கப்படுகிறது. இவ்விதமான பயனுள்ள விஷயத்திற்காக நேரத்தை ஒதுக்குவதில் என்ன சிரமம் வந்துவிடப் போகிறது?